வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க, நேற்று வீடியோ போட முடியல, அது ஒரு சங்கடம். இருந்தாலும் நேற்று நான் ரொம்ப ஆக்டிவாக, ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப ப்ரௌடாக என்ன வேணாலும் வச்சுக்கோங்க இருந்தேன். ஏன்னா நேற்று நான் எங்கே போனேன் தெரியுமா? ஹோல் டே பெரியாரோட பர்த்டே வைப்பில் தான் இருந்தேன். போன வருஷம் கூட ரேலிக்கு மட்டும்தான் போய் ஜாயின் ஆயிருந்தேன். ஆனால் இந்த வருஷம் வேற லெவலில் இருந்ததுங்க. இன்னும் ஸ்பெஷல் என்னன்னா, மத்தியானம் கோயம்புத்தூரில் இருக்க கரப்பாம்பூச்சிங்க இவ்வளோ பெரிய காலில் இருக்கிற பிரியாணி போட்டிருந்தாங்க. என்னப்பா கரப்பாம்பூச்சிக்கு இவ்வளோ பெரிய காலான்னு கேட்டால், இது கரப்பாம்பூச்சி கால் இல்லைப்பா மாட்டுக்கால் அப்படின்ட்டாங்க. அடடடட, என்ன பிரியாணி, என்ன பிரியாணி, செம்ம டேஸ்ட்டுங்க. சரி, பிரியாணியை தவிர என்ன கரப்பாம்பூச்சிங்க மாத்திர போறாங்க அப்படின்னு பார்த்தங்க. ஆனா அங்க போய் நின்று பார்த்தா பிரியாணிக்கு சம்பந்தமே இல்லாம ஒரு வெள்ளை கலர் ஐட்டம் அங்க இருந்தது. பண்ணுங்க, பன்னு. சரி, பண்ணை தான் கொடுக்குறாங்கன்னு பார்த்தா வச்சாங்க பாருங்க ஒரு ட்விஸ்ட். ஆட அந்த பண்ணை ரெண்டா வெட்டி உள்ள க்ரீமை வச்சு இந்தாங்க ஜிஎஸ்டி பண்ணுன்னு கையில கொடுத்துட்டாங்க. இந்தாங்க ஸ்வீட் ஜிஎஸ்டி பண்ணு உங்களுக்கு ஃப்ரீன்னு சொல்லிட்டாங்க. ஹலோ கரப்பாம்பூச்சிஸ், பிரியாணியே ஒரு அரசியல், அதுல ஜிஎஸ்டி பண்ணு இன்னொரு அரசியல். பெரியாரோட கரப்பாம்பூச்சிகளே பட்டைய கிளப்புறப்ப பெரியார் சும்மாவா விட்டுருவாரு? சாயங்காலம் எங்க ராமகிருஷ்ணன் தோழர் வாங்கப்பா போலாம் பேரணி அப்படின்னு கூப்பிட்டுட்டாரு. போன வருஷம் என்ன கூட்டம் இருந்துச்சோ அதை விட 2 மடங்கு கூட்டம் அதிகம். சவுண்டு சும்மா சவுண்ட் இல்லைங்க, அது ஒரு இசை, பறை இசை. கிட்டத்தட்ட அவங்களோட 80% டீமை இறக்கிட்டாங்க. அவங்களே 25 வரிசைக்கு மேல நின்றுருந்தாங்க. பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு குட்டி பொடுசுங்க. அந்த குட்டி பொடுசு சைஸ்லயே ஒரு 10 பேர் இருக்காங்க. ஏண்டா பொடி பசங்களா, உங்களுக்கு பெரியாரை பத்தி என்னடா தெரியும்னு கேட்டா, வாழ்க வாழ்க வாழ்கவே அப்படின்னா தந்தை பியா வாழ்கவே அப்படிங்கிறான், தந்தை பியா வாழ்கவே அப்படிங்கிறான். ஒரு மனுஷன் செத்து 51 வருஷத்துக்கு மேலாச்சுங்க. ஆனா அவரோட பிறந்தனால கொண்டாடுறது யாருன்னு பாத்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த பொடுசுல இருந்து. வாழ்க வாழ்க வாழ்கவே, என்ன வார்த்தைங்க. நம்ம இப்படி வாழ்த்திக்கிட்டே இருக்கணுங்க. நாங்கெல்லாம் போட்டோல தான் பார்த்துருக்கோம். சிலபஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 லைன் மீறி போனாதான் இருக்கும். இன்னைக்கு நான் இங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கிறதுக்கு காரணம் அவரு தான் சொல்றாங்க. இந்த ரேலியில வந்த எல்லாத்துக்கும் உரிமையை வாங்கி கொடுத்தது அவரு. அப்ப அந்த முழக்கத்தை அவ்வளவு வைபா போடாம நாங்க என்னங்க பண்ணுவோம்? ஆமா, வாழ்க வாழ்க வாழ்கவே, தந்தை பெரியார் வாழ்கவே. ஏங்க சும்மா ஒரு 5-6 படி ஏறி இறங்கினாலே மூச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கும். 2 மணி நேரம் நடந்திருக்கோம் எல்லாம். அவ்வளவு சந்தோஷமா, அவ்வளவு வைப்போட, அதுவும் சமூகத்தின் மேல இருக்கிற அக்கறையோட நாங்க நடந்த அந்த நடைய இவ்வளவு பெரிய கொண்டாட்டத்தை யாருமே யாருக்காகவும் பண்ணியிருக்கவே முடியாது. அட கோயம்புத்தூர்ல மட்டும்தான் நாங்க பண்ணியிருக்கோம்னு பார்த்தா தமிழ்நாடு முழுக்க இந்த கொண்டாட்டம் தாங்க. இன்னொரு விஷயம் சொல்லுங்க, அதுதாங்க பெரியாரு. இந்தா கட்சி ஆரம்பிச்ச நம்ம விஜய் அண்ணன் எங்க போவாரு? அந்த நாம் கூமுட்ட கட்சி தம்பிகள்லாம் கத்து கத்துன்னு கத்திட்டு இருந்தாங்க, ஏன் தம்பி ஏன் தம்பி ஏன் தம்பின்னு. வச்சாரு வருங்க ஆப்பு, நேரா போனாரு, ஒரு பூங்கொத்து போட்டு வந்துட்டாரு. போய் காலை தொட்டு கும்பிட்டு, ஐயா நான் ஒரு புது கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், உங்களை பத்தி படிக்காமலோ நீங்க இல்லாமலோ ஒருத்தன் தமிழ்நாட்டுல கட்சி ஆரம்பிச்சு நகர்ந்துட முடியாது, அதனால உங்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பா எனக்கு வேணும், நானும் உங்க புள்ளதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பி அவர் வீட்டுக்கு போயிட்டாரு. என்ன ஆச்சரியம்னு பார்த்தீங்கன்னா, அவர் கும்பிட்டு அவர் வீட்டு கேட்டுக்கிட்ட கூட போயிருக்க மாட்டாரு, அதுக்குள்ள இவனுங்கெல்லாம் கேட்ட போட்டானுங்க. உடனே விஜய் எப்படி அங்க போல, விஜய் ஏன் அதை பண்ணலாம், விஜய் தப்பா பண்ணிட்டு இருக்காரு, என்னென்ன பேசுறாங்க. நம்ம ஃபேமஸான ஆண்ட பரம்பரைக்காரரு டைரக்டருங்க விஜய் தவறான வழியில போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. என்னமோ இதுக்கு முன்னாடி தம்பி போயிட்டு இருந்ததெல்லாம் சரியான பாதை மாதிரியும், இப்ப மட்டும் அவரோட தம்பி இல்லைங்க விஜய் தப்பான பாதையில போறாராம். ஆட நம்ம சாணி நக்கியா பாண்டு புலம்பு புலம்புன்னு புலம்பி தள்ளிட்டாருங்க. அதாங்க நம்ம பாஜகவோட ஒருங்கிணைப்பு குழு இருக்கலங்க, அவங்க ஏதோ தம்பி நம்ம கிட்ட வந்துருவாரு, தம்பியை வச்சு நம்ம ஒட்டையை கிளப்பிடலாம் அப்படிலாம் பேசிட்டு இருந்தாங்க. அவங்களும் நேத்து கதறி புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. யோ, ஒரு மனுஷன் செத்து 51 வருஷம் முடிஞ்சு போச்சு, வாரிசே இல்லைங்க அவருக்கு. நேத்து பிறந்த பையன் அவரோட வாரிசு தானே நானும், எனக்கும் அவர் தந்தை பெரியார் அப்படின்னு உரிமை கொண்டாடுறான். இப்படி எல்லாத்துக்கும் தந்தையா இருக்கணும் அப்படிங்கிறது அதெல்லாம் ஒரு கொடுப்பினை. கொடுப்பனை யாருக்கு தான் இல்லை. இந்த தன்னலமற்ற அன்பு அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? எனக்கு எதுக்கு, அவனுக்கு கொடு, அவனுக்கு இல்லை இல்லை இவனுக்கு கொடு அப்படின்னு இருக்கிறதுக்கு பேரு தான் தன்னலமற்ற அன்பு. எதை கொடுத்தாலும் அவனுக்கு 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 அவனுக்குன்னு சொல்ற ஆளை எங்க அப்பன்னு சொல்லாம வேற என்ன சொல்ல முடியும்? உனக்கெல்லாம் முப்பாட்டேன் என்ன பண்ணா அப்படின்னு நீ கேட்ப, நான் கேட்கவெல்லாம் மாட்டேன். எனக்கு இவரு தந்தை தாண்டா. சும்மாவா சொன்னாங்க அறிவாசான் தந்தை பெரியார்னு? பெரியாருக்காக நாங்கெல்லாம் பண்ணது என்னங்க பெரிய விஷயம்? அதையும் தாண்டி எனக்கு ஒரு வைப்பு தனியா ஓடிட்டு இருந்ததை நான் பார்த்தேங்க. எங்க நிகர் கலைக்குழுவை சேர்ந்த ஐஸ்வர்யா, அவங்களால அந்த மேடையில நிக்கவே முடியலைங்க. பக்கத்துல இருக்கிற பொண்ணு தான் அந்த பறைய கையில பிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றாங்க. இருந்தாலும் அவங்க அதை வாசிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க.
அந்த புரட்சிக்கான கையை ஓங்குவது, பறைய அடித்து இசைப்பது முதல் தடவை அவங்கள பாக்குறேங்க. விஜய் சேதுபதி பாஷையில சொன்னோன்னா பா அப்படி இருந்ததுங்க. இப்படி ஒவ்வொருத்தவங்களும் தனித்தனியா கொண்டாடிட்டு இருந்த கொண்டாட்டங்கள்ல ரொம்ப உணர்ச்சி பூர்வமான கொண்டாட்டமா நான் நினைக்கிறது ஐஸ்வர்யாவோட கொண்டாட்டம் தாங்க. அந்த சோல் டச்சுன்னு எல்லாம் சொல்லுவாங்கல்லங்க, அது நம்ம ஐஸ்வர்யா தோழர்கிட்ட இருந்தது. அவங்களுக்கு பெரிய வாழ்த்துக்களை எனவே பேசுவோம் சொல்லிக்குது. கமெண்ட்ல வர எல்லாருமே ஐஸ்வர்யாக்கான வாழ்த்துக்களை பதிவு பண்ணிக்கிட்டே வாங்க. காலையில பெரியாருக்கு மாலை போட்டதாகட்டும், மத்தியானம் சாப்பிட்ட கரப்பாம்பூச்சியின் மாட்டுக்கறி பிரியாணி ஆகட்டும், GST பன் ஆகட்டும், பேரணி ஆகட்டும், நம்ம நிகர் கலைக்குழுவோட பறை பிளஸ் நம்மளோட ஐஸ்வர்யா தோழரோட பறை ஆகட்டும், இது எல்லாமே பெரிய கொண்டாட்டத்தை கண்ணுக்கு முன்னாடி காமிச்சதுங்க. ஒரு 4 கிலோமீட்டர் 1500 பேர் சேர்ந்த ஒரு பேரணி, வழிநெடுக முழக்கங்கள், ஆட்டம், பறை. இந்த நாளை நம்ம இவ்வளவு சந்தோஷமா வச்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா முடியும். இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம், என் தந்தை பெரியாரோட பிறந்த நாள். இப்ப நான் என் தந்தைன்னு சொன்னேன்ல, அங்க வந்த ஒவ்வொருத்தவங்களும் அதே ஃபீலோட தான் வந்தோம். ஒவ்வொரு இடத்துலையும் என் தந்தை என் தந்தை சொல்றோம்ல, அதுதாங்க அறிவாசான். இப்படி ஒருத்தர் இந்த பூமியில பிறந்துட முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. உங்களோட அவதாரங்களை எல்லாம் அடித்து ஒடுக்கிய இவர் ஒரு அவதாரமானு கேட்டா இல்ல, இவர் எங்க தந்தை பெரியார் மட்டுமே. நேத்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் இப்படி பெரிய ஒரு கொண்டாட்டம் நடக்குதா அப்படின்னு பார்த்தா, அதையும் தாண்டி வைக்கத்துல இதே மாதிரியான கொண்டாட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு கேரளான்னு போயிருக்கோம். இனி கூடிய விரைவில் திராவிட நாடு, இந்தியா எனும் திராவிட நாடு, இந்தியா முழுக்க என் தந்தை பெரியாரின் பிறந்த நாளை கொண்டாடுவார்கள். You know why? He is the father of humanity for every human. எல்லாரும் சொல்லுங்க, வாழ்க வாழ்க வாழ்கவே, தந்தை பெரியார் வாழ்கவே. பேசுவோம் பேசுவோம், பெரியாரை பற்றி பேசிக்கொண்டே இருப்போம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.